அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. அன்னை தமிழை வணங்கி நாம் தமிழால் இணைவோம். உலகத் தமிழ் பேரியக்கத்தின் தொடர் நிகழ்வுகள், அதில் மார்கழி திருவிழா 19ஆம் நாள் நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு களம் அமைத்துக் கொடுத்த எங்கள் நிறுவனர் தலைவர் சிவதமிழ் சீராளர் கவின்கலை வேந்தர் சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், எங்கள் அன்பிற்கினிய துணைத் தலைவர் பாரதி கண்ட புதுமை பெண் தங்க மங்கை மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இந்த மார்கழி திருவிழா நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த தூணாக இருந்து வரும் நம் கூட்டு மாவட்டம் ஒன்றின் ஆளுநர் தொல்காப்பிய செம்மலப்பா அவர்களுக்கும், நிகழ்ச்சியை அற்புதமாக எங்களோடு இணைந்து ஒருங்கிணைத்துக் கொடுக்கும் கூட்டு மாவட்டம் 3இன் ஆளுநர் தமிழ்ச்செம்மல் அழகராஜா ஐயா அவர்களுக்கும், மற்றும் இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய மாவட்டம் 1808இன் முதல் துணை ஆளுநர் வாழ்நாள் சாதனையாளர் எங்கள் கோபால் ஐயா அவர்களுக்கும், எங்கள் மாவட்டம் 1807இன் ஆளுநர் தங்க மங்கை என் அன்பு தோழி கவிதா நடராஜன் அவர்களுக்கும் இனிய வரவேற்பினை பதிவு செய்து, இந்த நிகழ்ச்சியினை யூடியூப் வழியாக கண்டு கொண்டிருக்கும் இனியும் காண காத்திருக்கும் அத்துணை நல்ல நெஞ்சங்களுக்கும் மார்கழி திருவிழாவின் நல்வாழ்த்துக்களை சொல்லி நாம் நிகழ்ச்சிக்குள் பயணிக்கிறோம். ஆண்டாளின் திருவருளாலும் கண்ணனின் பெரும் அருளாலும் இந்த உரை சிறக்க அவனை வேண்டி. குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல், குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல், மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறு, மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறு, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய். மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய் காண். மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய் காண். எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையா தத்துவமன்று தகவேலோ எம்பாவாய். இது ஒரு அற்புதமான பாடல். அதாவது நப்பின்னை பிராட்டியுடன் கண்ணன் இருப்பதை அறிந்து கொண்ட ஆயர் சிறுமிகள் எல்லோரும் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திருமாளிகைக்கு செல்கிறார்கள் அப்படின்னு நேத்து பார்த்தோம். அங்கே சென்று அவர்கள் இருவரையும் எழுப்பக்கூடிய பாடல் இது. கோட்டுக்கால் மண்டபம், அதாவது யானை தந்தங்கள், யானை தந்தங்களை கொண்டு அழகுற செய்யப்பட்ட அந்த கட்டில், குத்து விளக்கு அங்கங்கே பிரகாசத்துடன் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அறையினிலே யானை தந்தங்களால் அழகாக செய்யப்பட்ட கட்டிலின் மேலுள்ள மெத்து மெத்தென்ற அந்த பஞ்சனை அழகு, குளிர்ச்சி, மென்மை, நறுமணம் இப்படி வெண்மையான குணங்களை கொண்டதாலே அது பஞ்ச சயனம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட படுக்கையின் மேலே படுத்து கிடக்கிறான் கண்ணபிரான். அப்படி உறங்கி கிடக்கும் கண்ணபிரானே அப்படின்னு கூப்பிடுறாங்க. கொத்து கொத்தாக பூத்து கிடக்கும் மலர்களையெல்லாம் அணிந்துள்ள கூந்தலை உடைய நப்பின்னை பிராட்டியின் மார்பினை தன்னுடைய அகன்ற மார்பினில் வைத்தவாறு உறங்கிக் கொண்டிருக்கிறானாம் நம் கண்ணன். மலர் போன்ற மார்பினை உடையவனே அப்படின்னு அவனையும் மலர் போன்ற மார்புடை மென்மையான மார்பை உடையவனாம். உனது திருவாய் மலர்ந்து அருள்வாயாக, வாயை திறந்து எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லியான்னு கேக்குறாங்க. மைதீட்டிய அகன்ற கண்களை உடைய நப்பின்னை பிராட்டியே, நீ உனது கணவன் துயில் எழுந்து படுக்கையை விட்டு எழுந்து செல்ல எப்போதும் அனுமதிக்க மாட்டாய். உனக்கு சம்மதமே இல்லை போலும், அவனை விட்டு பிரிய முடியாம நீ இப்படியே புடிச்சிட்டு இருக்கியான்னு கேக்குறாங்க. அவனது ஒரு நிமிட பிரிவினையும் உன்னால் தாங்க முடியாது போலும். கண்ணன் உன்னை விட்டு பிரிந்திருப்பதை தடுக்கும் விதமாக எங்கள் தலைவனாம் அந்த கண்ண பிரானை நாங்கள் காண்பதற்கு கூட அனுமதிக்காமல் இருக்கிறாயே. ஒரு தலைவியாக இருக்கக்கூடிய உன்னுடைய இயல்புக்கு அது தகுமா, முறையா, அது உன்னுடைய தன்மைக்கு பொருத்தமா அப்படின்னு கேக்குறாங்க. எனவே நீ என்ன பண்ற, முதல்ல நீ எந்திரி, நீ துயில் எழுந்து பின் உன் கணவனாகிய கண்ணபிரானை துயில் எழுப்பி நாங்களெல்லாம் அவனை கண்டு மகிழ்ந்து அவனுடைய அருளை பெற வழி செய்வாயாக அப்படின்னு சொல்றாங்க இந்த பாடல்ல. இந்த காட்சியை பாருங்க. அதாவது பஞ்ச சயனத்தில் கண்ணபிரான் படுத்து கிடக்கிறான். அவன் மேலே நம்முடைய நப்பின்னை பிராட்டியாள் இருக்கிறாள். அவள் எழுந்தால் தானே அவன் எழுந்து வர முடியும். அவனை விட்டு பிரியாமல் அவள் அப்படியே கிடக்கிறாள். ஆக எங்களுக்கும் அந்த அருளில் கொஞ்சம் கொடம்மா, அவனை எழுப்பி விட அனுமதி கொடுன்னு அவளை கேட்கிறாங்க. பஞ்ச சயனம் அப்படிங்கிறது அன்னத்தின் தூரிகை, இலவம் பஞ்சு, பூக்கள், கோரைப்புல், மயில் தூரிகை, இப்படி 5 வகை பொருட்களால் செய்யப்பட்ட அந்த மெத்தை. தன்னுடைய மனைவியின் மார்பின் மீது தலை வைத்து தூங்கிக் கொண்டிருக்கிறான் கண்ணன். அவன் எப்படி எழுவான்? இல்லை, அவன் எழுந்தா அவள் தான் எழ விடுவாளா?
கண்ணன் ஓரக்கண்ணால் தன்னுடைய பக்தையர்களை பார்க்கிறானாம். இந்த கண்ணனுக்கே அந்த விஷமம் இருக்கும் இல்லையா, நீ எங்களுடன் பேசு அப்படின்னு பாவை பெண்கள் எல்லாம் கோரிக்கை எழுப்ப அவன் என்ன பண்றான், ஓரக்கண்ணால பார்த்து என்ன எதுவும் கேட்காதீங்கம்மா, அங்க மேலிடத்துல கேளுங்க, இல்ல அவகிட்டயே பேசிக்கங்கப்பா, எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது அப்படின்னு மனைவியை நோக்கி சைகை காட்டுகிறானாம். ரொம்ப அது விஷம கண்ணன். தாயே நீயே எங்கள் கோரிக்கையை கவனிக்கவில்லைன்னா இந்த மாயவன் கிட்ட யாரம்மா சொல்லுவான்னு இந்த பிள்ளைகள் எல்லாம் நப்பின்னையை பார்த்து கேட்கிறார்கள். அவன் உன் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாக்கியத்தை பெற்றவள் நீ, எங்களுக்கு அவன் திருவாயால் நல்லா நல்லா இருங்கள்னு அந்த ஒத்த வார்த்தை, அந்த ஒரே ஒரு ஆசி வார்த்தை கிடைத்தாலே போதுமே, நாங்களெல்லாம் மகிழ்வோமே, அதுக்கு வழி செய்யம்மான்னு இப்ப அவளை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. வைணவ தத்துவத்தின்படி இறைவனை சென்றடைய வழி அவனுடைய திருவடிகளில் சரணாகதி அடைவதே ஆகும். எல்லா தத்துவமும் அதுதானே, சைவமும் அதைத்தானே சொல்கிறது. அவனையே நம்பி அவனையே அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி அவனையே சரணாகதி அடையும் தத்துவம் தான் சைவ தத்துவமும். இதனை நாம் பக்தியாலும் மேற்கொள்ளலாம், கிருஷ்ண பிரேமை என்கின்ற காதலாலும் மேற்கொள்ளலாம். இந்த காதலால் நான் மேற்கொண்டேன் அப்படின்னு சான்றாக வாழ்ந்தவள் தான் நம் கோதை. குன்றெடுத்த கோபாலன் ஒருவனே ஆண்மகன், அவனது அடியார் அத்துணை பேரும் அவனை காதலிக்கும் பெண்டீரே அப்படிங்கிறது போல அமைக்கப்பட்டதால் இது கிருஷ்ண பிரேமை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாசுரத்தோட சிறப்புன்னு நம்ம பார்த்தோம்னா, தொடர்ந்து வரக்கூடிய மூன்று பாசுரங்களிலுமே நப்பின்னை பிராட்டியை துயிலெழுப்ப அவளைத்தான் நாம் துயிலெழுப்பி கொண்டிருக்கிறோம். ஏன்னா அந்த மனைவியை எழுப்பி அவளுடைய கணவனை எழுப்ப நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். 18, 19, 20 இந்த மூன்று பாசுரங்கள். இன்று நாம் பார்த்தது 19. முதல் பாசுரத்துல இதுக்கு முந்தின நேத்து பார்த்ததுல என்ன பார்த்தோம்? நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் அப்படின்னு அழைத்த ஆண்டாள் இந்த பாட்டுல என்ன சொல்லிட்டா? நேரடிதான், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னைன்னு அவளை அழைச்சா இல்லையா? இனி நாளை வரக்கூடிய பாசுரத்தில் அந்த 33 அமரர்க்கு முன் சென்று செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கல் நப்பின்னை நங்காய் அப்படின்னு அந்த இளைய பிராட்டியை பாடி நாம் அழைக்கப் போகிறோம் என்று சொல்லி கிட்டத்தட்ட மூன்று பாடல்களுமே நம் நப்பின்னையை எழுப்பி நம் கண்ணபிரானை நாம் அடைவதற்கான வழியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த திருப்பாவை பாடல் 19 கண்ணன் திருவருளாலும் ஆண்டாளின் ஆசியாலும் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் பெருமகிழ்ச்சி என்று சொல்லி இந்த வாய்ப்பினை எனக்கு களம் அமைத்து கொடுத்த நம் நிறுவனர் சத்யா அவர்களுக்கும், என் வாய்மொழி கேட்ட பெரும் ஆளுமை பெருமக்கள் நம் தொல்காப்பிய செம்மலப்பா, அழகுராஜா ஐயா, நம் கோபால் ஐயா, அன்பு தோழி கவிதா அனைவருக்கும் என் பணிவான நன்றியை சொல்லி இத்துடன் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. நாளை சந்திப்போம் மீண்டும் அடுத்த பாசுரத்தில். நன்றி.